அந்த கையில தான் இருக்கு.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தொழும் துருக்கரு என் தோழர்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
திசை தொழும் துருக்கரு என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள்.
எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே.
ரகுபதி ராகவ ராஜாராம்,
பதித பாவன சீதாராம்.
ரகுபதி ராகவ ராஜாராம்,
பதித பாவன
சீதாராம்.
கங்கை பாயும் வங்கம் சென்னை கதிர்கள் சாயும் தமிழகம், தங்கம் விளையும் கன்னடம், கல்கண்டை வளரும் கேரளம்.
ஆந்திரம், அஸ்ஸாம், மராட்டி, ராஜஸ்தான், பாஞ்சாலமும் சேர்ந்து அமைந்த தேசம் எங்கள் அன்னை பூமி பாரதம். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், பதித பாவன சீதாராம்.
ఇదిగో ఇదిగో ఇక్కడ పారుంగో, ఇదిగో ఇదిగో ఇక్కడ பாருங்கோ, சுந்தர தெலுங்கினி பாடுங்கோ, குச்சிப்புடி நடனங்கள் ஆடுங்கோ, செல் மோகனரங்கா பாடுங்கோ, செல் மோகனரங்கா பாடுங்கோ. ஸ்ரீசைலம் திருப்பதி கேத்திரம் உண்டு, தரிசனம் பண்ண வாருங்கோ. கப்பல் கட்டுற விசாகப்பட்டணம் கடற்கரை உண்டு பாருங்கோ, செல் மோகனரங்கா பாடுங்கோ, செல் மோகனரங்கா பாடுங்கோ.
ಏನು ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲಿ ನೋಡು, எங்க ஊரு மைசூரு. காவிரி பிறந்த கன்னட நாட்டை யாவரும் போற்றி சொல்வாரு. ஏனு சுவாமி ಇಲ್ಲಿ ನೋಡು, எங்க ஊரு மைசூரு. பிருந்தாவனமும் சாமுண்டி கோவிலும் ನೋಡು ಸ್ವಾಮಿ, ನೀ ನೋಡು, ನೀ ನೋಡು ಮೈಸೂರು. எல்லா மொழியும் எல்லா இனமும் ஒண்ணு கலந்தது பெங்களூரு. ಏನು ಸ್ವಾಮಿ, ಏನು ಸ್ವಾಮಿ, ಇಲ್ಲಿ ನೋಡು எங்க ஊரு மைசூரு.
படச்சோன் படச்சோன் எங்கள படச்சோன், அல்லா எங்கள் அல்லா, அல்லாஹு அல்லாம். ஞானும் இவளும் ஜனனம் எடுத்தது கேரளம் திருச்சூர் ஜில்லா.
தேக்கு தென்னை பாக்கு மரங்கள் இவிட நோக்கணும் நீங்க.
தேயிலை மிளகு விளைவதை பார்த்து வெள்ளையன் வந்தான் வாங்கு. படச்சோன் படச்சோன் எங்கள படச்சோன், அல்லா எங்கள் அல்லா, அல்லாஹு அல்லா, அல்லாஹு அல்லா,
அல்லாஹு அல்லாஹ்.
सुनो सुनो भाई सुनो सुनो, मैं पंजाब वाला गीत सुनो, पंजाब वाला गीत सुनो। தங்க கலசம் பொற்கோவில் எங்கள் ஊரில் தேக்கோ தேக்கோ ஆஹ வேக்கோ வேக்கோ யாஹு வேக்கோ வேக்கோ யாஹு வேக்கோ வேக்கோ யாஹு வேக்கோ வேக்கோ.
ஜீலம் சட்லஜ் நதிகள் பாயும் கோலம் காண ஆவோ, ஆவோ.
பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி பகத்சிங் பிறந்த பொன்னாடு, பகத்சிங் பிறந்த பொன்னாடு. Yahoo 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 Yahoo. எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள்.
பாரத விழாவில் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் பிள்ளைகள்,
பேசி பழகும் பிள்ளைகள். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம். வந்தே மாதரம், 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 வந்தே மாதரம்.
அவங்க தான். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
Okay, okay, okay. நில்லுங்க அப்படியே. ஒரு ஃபோட்டோ மட்டும் அப்படியே எடுத்து.
என்ன சொல்லிதான் பாட சொந்தம்தான் மாறாது ஊத்து.
இந்தியத்தில் யாராவது கேளுங்க.
ம், எடுத்தா சார்?
வீடியோ எடுத்துறீங்களா? ஒரு 5 நிமிஷம். ஒரு ஒரு நிமிஷம், ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? அப்படியே. ஓகே,
ஓகே.
போதும் நமக்கு. நல்லா சூப்பராக.
கரட்டுப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரஸ் அணியின் கேப்டன் 25ஆம் ஆண்டு நடத்திய 25ஆம் ஆண்டு கிரிக்கெட் விளையாட்டு விழாவில் மூன்றாம் பரிசு.
மூன்றாம் பரிசு.
இங்கிட்டு வந்துருங்க சார். வயரை, மைக் வயரை யாரும் மிதிக்காதீங்க.
பாண்டியராஜபுரம் காசி கிரிக்கெட் அகாடமி-25-ஆம் ஆண்டு கிரிக்கெட் விளையாட்டு விழாவில் மொத்தம் 24 அணிகள் பங்கு பெற்றது.
25 நாள் 25ஆ?
மூன்றாம் பரிசு பெறும் வத்தலக்குண்டு எம்என்எம் கிரிக்கெட் கிளப் அணியினருக்கு
அண்ணா இங்கே பாருங்க, எல்லாருமே இங்கே பாருங்க,
காசி கிரிக்கெட் அகாடமி நடத்தும் 25ஆம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழாவில் இரண்டாவது பரிசு வெறும் சோலோமான் ஆலங்கட்டாளம் அணிகளுக்கு எமது கிரிக்கெட் சார்பாக பணம் பாராட்டு கேட்டது.
இங்கே பாருங்க எல்லாரும். ஃபோன் இங்கே பாருங்க,
சோலோமான் ஆலங்காலம் கேப்டன் பரிசு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே பாருங்க. ஆஹா, ஓகேண்ணே.
பாண்டியராஜபுரம் காசி கிரிக்கெட் அகாடமி நடத்தும் 25ஆம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழாவில் முதல் பரிசு தொடர்ந்து நான்காவது முறையாக முதல் பரிசை பெற்றுச் செல்லும் கரட்டுப்பட்டு பிரெண்ட்ஸ் ஸ்டார்ஸ் அணிக்கு எமது கிரிக்கெட் சார்பாக மாநாந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கரட்டுப்பட்டு பிரெண்ட்ஸ் ஸ்டார்ஸ் அணியின் கேப்டன் திரு சுபாஷ் அவர்களை பரிசை பெற்றுச் செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விக்கி வீடியோ எடு, விக்கி சரி வீடியோ எடுத்துரு. போட்டோ நான் எடுத்துக்கிறேன், நீ வீடியோ மட்டும் எடு.
கரட்டுப்பட்டு பிரெண்ட்ஸ் ஸ்டார்ஸ் அணியின் சகதீஷ் மற்றும் சுபாஷ் அவர்களுக்கு
நடந்து வர வீடியோ எடுத்துரு. அண்ணா இங்கே பாருங்க எல்லாருமே, 4 பேர் இங்கே பாருங்க. ஆட்டநாயன்
இந்த கிரிக்கெட் விளையாட்டு திருவிழாவில் man of the series பெறுபவர் 15 விக்கெட் மற்றும் 30 ரன்கள் அடித்த கரட்டுப்பட்டி பிரெண்ட்ஸ் ஸ்டார்ஸ் அணி முத்து அவர்களுக்கு மேன் ஆஃப் the series பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு எங்களுடைய கிரிக்கெட் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். மேன் ஆஃப் the series ஆட்ட கதாநாயகன் முத்து 15 விக்கெட் மற்றும் 30.
அண்ணே, முத்தண்ணே ஓகேண்ணே.
இறுதிப் போட்டியில் மேன் ஆஃப் the match 3 sixer மற்றும் 1 wicket. Man of the match Thiru Venkatesh 3 sixer hat-trick six அடித்த வெங்கடேஷ் அவருக்கு எங்களுடைய கிரிக்கெட் சார்பாக ஹாட்ரிக் சிக்ஸ் மற்றும் அனைத்து பேரும் சிறப்பாக பந்து வீசிய திரு வெங்கடேஷ் அவர்களுக்கு மேன் ஆஃப் the
அவ்வளோதான்.
பரிசுகள் வழங்கி எங்களுக்கு கௌரவித்த திரு பி. சுரேஷ் அண்ணா அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பாண்டவபுரம் காசி கிரிக்கெட் அகாடமி நடத்தும் 25ஆம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழாவில் எங்களது அழைப்பு ஏற்று இந்த கிரிக்கெட் திருவிழாவில் பங்கேற்று பரிசுகளை பெற்றுச் செல்லும் காட்டுப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ் சர்வீஸ் அணியினருக்கும்.